3 குட்டி ஒரு தாயாடு ராமநாதபுரத்துக்கு வாங்கிட்டு போறாங்களா.
ராமநாதபுரம்.
தரமான ஆடு.
ஆட்டோவில்.
ஆட்டோல வந்தீங்க. 3 குட்டி ஆடு தான் வேணும்னு வந்தீங்களா?
ஆமாம் ஆமாம்,
நினைச்ச மாதிரி அமைஞ்சிட்டா.
சிறப்பாக இருந்துச்சு.
35,000 கேட்டால் 30,000 வாங்கி.
35 கட்டு 30,000. அண்ணாச்சி 30,000க்கு ஆடு இருக்குதா உண்மையிலே? ஏன்னா வெளியே உள்ளவங்க நம்ப மாட்டேங்காங்க.
இருக்கு இருக்கு.
இருக்குது. சரி, இந்த 30,000 காசை எவ்வளவு நாள்ல எடுக்கலாம்? பெரிய அமௌண்டா போட்டிருக்கீங்களா? 3 குட்டி என்ன குட்டி அண்ணாச்சி?
ரெண்டு கிடா மாதிரி ஒரு பொம்மரி வளர்த்து சிறப்பு நல்லா தான் இருக்கு.
ரெண்டு நல்லா வளர்த்துருக்கா? வளர்த்துருக்கு.
ஆடு கலர் நல்லா இருக்கு.
வட்ட வட்ட 3 குட்டி போடுமா? இது வாய்ப்பு இருக்கா?
அதுக்கு வாய்ப்பு நமக்கு தெரியாது. ஆனால் 3 குட்டி இப்போ போட்டிருக்கனால வாங்கியிருக்கோம்.
வீட்டுல என்ன வகை ஆடுகள் வளர்க்கீங்க?
இதே வகை தான்.
எத்தனை ஆடு வளர்க்கீங்க அங்க?
10 ஆடு இருக்கு. 10 ஆடு.
10 ஆடு இருக்கு. அதுவும் 3 குட்டி ஆடு தானா இல்லையா?
இல்லை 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 இல்லை, இருக்கிறது எல்லாத்தையுமே பார்த்தேன்.
பார்த்துட்டு
பார்த்துட்டு இதை கடைசியில் பிடிச்சது.
இதான் மனசுக்கு பிடிச்சிருக்கோம்.
ஆமாம்.
வயசு எந்த மாவட்டம்?
ராமசாமிபுரம். இது விருதுநகர் மாவட்டம்.
என்ன காரணம் ரொம்ப பொடியே குட்டி வாங்கியிருக்கீங்க?
பொடி குட்டி ஆட்டு சென்னையாடுன்னு வவுத்துக்குள்ளேயே குட்டி செத்து போச்சு.
குட்டி இல்லாம இருக்குது.
குட்டி இல்லாமல் இருக்குது, நிறையா இருக்குது.
அதுல பால் நிறைய இருக்கா? என்ன குட்டிகள் இது? ரெண்டு கிடாவா பெட்டையா?
இப்போ பொட்டை
ஒரு தாயில உள்ளதா வேற வேறயா?
ஒரு தாயில் உள்ளது.
ஒரே தாயில உள்ளதா?
4000 ரூபா சொன்னாங்கண்ணே, நான் 4 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன்.
நான் விலை எப்படி இருக்குது?
விலை கிராக்கி தானே,
ஒரு குட்டி 2000 ரூபாய்க்கு பத்தாதா?
இப்போ பத்தாதுங்க.
எவ்வளவு காணும் உங்க மதிப்பு?
என்னோட மதிப்பு அவ்வளோதான். நம்ம 1.5 1.5 3 ரூபாய்க்கு காணுங்கண்ணே.
சரி, இதோட தாய் எப்படி இருந்துச்சு? நல்ல உயரமான தாயா?
உயரமான தாய்.
நல்ல சைஸ் தாய். சரி, பொடி ரொம்ப பொடிசா குட்டியா வளர்க்கும் பட்சத்துல கஷ்டம்ல.
அது ஒரு வாரத்துக்கு பாலை மறிக்க விட்டா குடிக்கணும்ண்ணே. ஒரு வாரத்துக்கு தாயில் ஆட்டில் விட்டா
எப்படி கொடுப்பீங்க? எப்படி அதை எப்படி சேர்க்க வைப்பீங்க? ஏதாவது டெக்னிக் யூஸ் பண்ணுவீங்களா?
அது ஆட்டை இல்லைண்ணே, ஆட்டை ரெண்டு வச்சு கையை வச்சு அரிசி அரிசி வச்சு தட்டில் வச்சா அரிசி தின்னுக்கிட்டே கொடுத்துருமுண்ணே.
இது அரிசி திங்கா இல்ல, இது எவ்வளவு பொடி?
இது இங்கே ஆடு திங்கும்.
ஓ,
ஆடு திங்கும் போது விட்டோம்னா அது திங்கிற போது சன்னமாக குடிச்சு பழகிக்கிறோம்ண்ணே. 2 நாளைக்கு
சிலர் பாலை கறந்து மேல எல்லாம் தேய்க்கணும் அப்படி இப்படிங்க.
அது போல நம்ம எத்தனை நாளைக்கு தேய்ச்சது இல்லைண்ணே, சேர்த்துக்கணும்.
ஒரு வாரத்துல சேர்த்துக்கணும்.
தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணி.
இதான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்களா? இதுக்கு முன்னாடி வந்து எட்டையபுரத்துக்கு இதான் ஃபர்ஸ்ட் டைம்.
ஃபர்ஸ்ட் டைம்.
ஆட்டு பண்ண பேர் என்ன சார்?
இல்லை இல்லை, அப்படி பண்ண பேருலாம் அதை நம்ம சும்மா தான் இது பண்ணுறோம்.
எத்தனை எண்ணிக்கை வாங்கியிருக்கீங்க?
27.
27. எல்லாம் கிடா குட்டி தானே?
ஆமாம்,
என்ன பிளான் சார்? எவ்வளவு நாள் வளர்க்கலாம், என்ன ஐடியா?
4 மாதம்
ஒரு 4 மாசம் 5 மாசம் வளர்ப்புக்கு. வேற என்ன பிசினஸ் பண்றீங்க?
நம்ம விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
விவசாயம் பிளஸ் ஆடு வளர்ப்புனா. இங்க உள்ள ஆடுகள் எப்படி இருக்கு? எட்டையபுரம் ஆடுகள் கிடாக்கள் பார்த்து நல்லா இருக்குங்களா?
இதான் ஃபர்ஸ்ட் டைம் தான் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. இதுக்குள்ள வசதிகள்லாம் பண்ணிட்டீங்களா? தீவன வசதி, இட வசதி எல்லாம் இருக்குது.
ஆ ஆ பண்ணு.
என்ன தீவனம் எல்லாம் போட்டிருக்கீங்க?
இல்லை, இப்போ இது எல்லாம் மேய்ச்சலில் உள்ள ஆடு எடுத்தோன்னே நம்ம கொண்டு போய் கொடுக்க முடியாது. கொஞ்ச நாள் கழிச்சு தான் அந்த இதுக்கு பழக்கப்படுத்தணும்.
எத்தனை மாசம் குட்டிகள் அண்ணாஜி?
எத்தனை மாதம் குட்டினா?
ஒரு 5 மாசம் இருக்குமா?
ஆமாம்.
நான் 5 மாசம் சரியான சரியான பருவத்தில் வாங்கியிருக்கேன். ஏன்னா சிலர் நிறைய பேர் பொடி குட்டி வாங்கி இந்த சைஸ்ல தான் வாங்கணும். ரொம்ப பொடிசுல இடம் விட்டு இடம் ஆரம்பிச்சல நோய் தாங்க சில பிரச்சனைகள் வரும்.
அப்படியா? ஆ.
இது தீவனம் என்ன தீவனம் போட்டால் எடுக்கும், நல்ல சைஸ்.
மதுரை அவனியாபுரம்.
அவனியாபுரம் எதுக்காக வாங்கிட்டு போறீங்க?
முட்டுக்கடாய்க்கு வாங்கிட்டு போகிறோம்.
முட்டுக்கா? நான் மொத்த காமிங்களா?
ஆமாம், இந்தாப்பா
மொத்த ஓய் ஓகே.
முட்டுக்கு வாங்கிட்டு போகிறேன்.
முட்டு எப்படி இருக்கும்? நல்லா இருக்குமா?
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். புதுசாக வாங்குறோம் நாங்கள், புதுசாக வாங்குறோம்.
கொம்பு இவ்வளவு நீளமா இருக்கா? இது ஒண்ணுஜாதா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஒன்று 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 25 ரூபா சொன்னாங்க.
முடிஞ்சது.
23 ரூபா.
சரி, இனிமே இது கொண்டு போய் என்னெல்லாம் பக்குவம் பார்ப்பீங்க? எவ்வளவு நாள்
இன்னொரு 3-4 மாதம் ஆகுது வளர்க்கணும். நல்லா தீவனம் போட்டு ஹெல்த்தான புட்டு கொடுத்து வளர்க்கணும். அப்புறம் தான் முட்டு செய்யும்.
வயசு என்னாச்சு அண்ணாச்சி?
வயசு 4 வயசு இருக்கும்.
4 வருஷத்துக்குனா எப்படி இருக்கும் பந்தயத்துக்கு?
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். அதெல்லாம் நாங்கள் டீம்லாம் இல்லை, நாங்கள் புதுசு தான்.
நல்லா இருக்கும். டீம் பேரு புதுசுதான்.
புதுசாக கடை வாங்கி வளர்க்குறோம்.
வேற ரேஸ் மாடு ஏதாவது வச்சிருக்கீங்களா?
இல்லை இல்லை இல்லை,
இதுல உங்களுக்கு என்ன பிடிச்சிருந்து ஏன் இதை வாங்குனீங்க?
சும்மா யதார்த்தமாக வந்தா சரி கலர் நல்லா இருக்குன்னு சொல்லி வாங்கிட்டேன். செவல மாதிரியா இருக்கும். வேற என் தம்பி கவுதான் ஆசைப்பட்டேன் அந்த கடை வாங்கணுன்ட்டு, அதனால அந்த கடை வாங்கியிருக்கேன்.
தம்பிக்காக வாங்கிட்டு போறீங்க.
அவன் தம்பிக்காண்டி வாங்குறேன்.
கழுமலை பக்கம் கரசக்குளத்துலேருந்து வரேன்.
அழகான பொடி குட்டி வாங்கிருக்கீங்க.
அவனை ஆட்டுக்கணுது ஒரு ஆடு குட்டி போட்டு இதாயிருச்சு, இறந்து குட்டி இறந்துச்சுண்ணே.
ஓ, இறந்துட்ட குட்டி. எத்தனை குட்டி போட்டுச்சு?
2 குட்டி போட்டுச்சுண்ணே, 2 குட்டி இறந்துருச்சு.
ம். அப்போ ஒண்ணுதான் வாங்கியிருக்கீங்க,
ஒரு குட்டி இன்னொரு ஆடு 2 குட்டி போட்டிருக்கு.
அதுல இருந்து ஒண்ணு மாத்தி விட்டுக்கலாம்.
அதில் ஒன்று மாற்றி விட்டுக்கலாம்ண்ணே.
என்ன காரணம் என்னாச்சு இறந்துட்டு? என்ன அது மக்கள் வேற?
அது வந்து என்ன பண்ண, தடுப்பூசி போடாமல் இருக்கோம்ண்ணே. ஆட்டுகளுக்கு ஒரு 4 நாளாக தடுப்பூசி போடணும்.
என்ன தடுப்பூசி என்னாச்சு?
அது இந்த நோய் வாய்ப்படுதல் ஆடு குட்டிகள் நடக்கல, தடுப்பூசி போடணும்.
தடுப்பூசி போடணும்,
கொஞ்சம் லேட் ஆகி போச்சு, இறந்துருச்சு.
அதனால இறந்துட்டு.
இந்த வாட்டி கொஞ்சம் தடுப்பூசி குயிக்காக போட்டாச்சுன்னு ரெடி ஆயிரும்.
இனி மழை காலம் வருது, அதுக்குள்ள ஏற்பாடெல்லாம் செஞ்சுட்டீங்களா?
செஞ்சிடலாம் செஞ்சிடலாம், எல்லாம் ரெடி பண்ணியாச்சு.
எத்தனை ஆடு வளர்க்கீங்க அண்ணாச்சி? வாய் பக்கத்துல வைங்களேன்.
ஒரு 65 நாள் ஆகும்ண்ணே.
65?
ஆமாம்,
ஒரு ஆளு மேய்க்க முடியுதா? கஷ்டம்லாம் சொல்லுவாங்க வெள்ளாடு.
நான் இருக்கேன், இன்னொரு ஆள் வேலைக்கு போட்டிருக்கோம்ண்ணே. இது 1500 சொன்னாலும் 1300 வாங்கிருக்கோம். விலை கொஞ்சம் கிராக்கி தான்ண்ணே.
அப்படியா? இதுக்கும் குறைச்சி தருவாங்களா எட்டையபுரத்துல?
ஏனே குட்டி வந்து குடிமறி தானே.
பிறந்து எத்தனை நாள் இருக்கும் அண்ணாச்சி?
போனால் ஒரு வாரத்துக்குள்ள இருக்குண்ணே.
சரி, இது போனோடனே கூட சேர்த்துக்கிடுமா தங்களோட தாயாடு?
ஒரு 2 நாள் 3 நாள் ஆயிரும் ஆடு சேர்க்கறதுக்கு. நம்ம தான் பிடிச்சி பறிக்கணும்.
அதுக்கு ஏதாவது டெக்னிக் யூஸ் பண்ணுவீங்களா? அப்படி எதுவும்டா?
நம்ம ஆட்டை பிடிச்சிக்கணும், ஆட்டை மறைக்கணும், கண்ணை மறைக்கணும், குட்டியை பார்க்க விடாம. அப்புறம் சின்ன சின்னமாக சரியாக வரும்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம்.
65. தாயாடு எத்தனை அண்ணாச்சி?
தாயோட ஒரு 45 கிடக்கு.
40. ஒரு 50 தாயாடு வளர்க்கணும்னு வச்சுக்கோங்களேன், வருமானம் எப்படி வரும் அண்ணாச்சி?
ம்,
மற்ற இளைஞ பார்க்கக்கூடிய இளைஞர்களுக்காக தான்.
அதாவது இது வந்து எப்படின்னா, இன்னும் வந்து நாங்கள் ஒன்றும் அந்த வருமானத்தை அதிகமாக எதிர்பார்க்கல. ஏதோ வேற தொழில் கிடையாது, அதனால அதை வச்சுட்டு கதையை ஓட்டிக்கணும்.
ஆடு மட்டும் தான் வளர்க்கீங்களா?
ஆடு கொஞ்சம் 5-6 மாடு இருக்கு.
மாடு இருக்குன்னா ஆடு மாடு தான் வளர்ப்பு.
மாட்டில் லாபம் கிடையாது, ஆட்டில் லாபம்.
மாடு என்ன வகை மாடு வளர்க்கீங்க அப்போ?
சும்மா சாதாரண மாடு தான். சும்மா 2 லிட்டரு 3 லிட்டரு பால் இருக்கு. அது அதுக்கு தீவனத்துக்கு தவிடு புண்ணாக்கு சரியா போகுது.
அது மேட்சில் தான் போயிட்டு வரும்.
மேய்ச்சல் தான் போயிட்டு இருக்கு.
அப்ப ஆடு வளர்ப்பு லாபமா மாடு வளர்ப்பு லாபமா?
அப்படி பார்க்க போனால் ஆடு வளர்த்தா லாபம்.
எல்லா டைமும் எட்டையபுரத்துல வந்தா குட்டி பிடிப்பீங்களா?
இல்லை, நான் பெரும்பாலும் நான் மேலப்பாளையம் சந்தையில் அங்கே வருவேன், குட்டி பிடிப்பேன்.
மேலப்பாளையம் பொருள் எட்டையபுரம் மாதிரி வராதுல்ல.
இங்கே உள்ள குட்டி ஒன்று நாங்கள் வரதில்லைண்ணே.
திண்டுக்கல்ல இருந்து வராங்க.
அட்ரஸ்?
திண்டுக்கல் வந்துட்டு நம்ம நத்தம் சட்டமன்றம்.
எத்தனை குட்டி வாங்கியிருக்கீங்க?
10 குட்டி வாங்கியிருக்கோம் இப்போ.
எல்லாம் கிடாவா பெட்டையா?
எல்லாமே கெடா குட்டி.
என்ன காரணம் கிடா குட்டி வளர்ப்புல இறங்கிருக்கீங்க?
கெடா குட்டி வளர்த்தா நமக்கு கொஞ்சம் லாபம் கிடைக்கும். பொட்டை குட்டினா நம்ம வச்சு பார்க்கறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். இதுனா கொஞ்சம் ஒரு 4-5 மாசத்துல திருப்பி வித்துக்கலாம். நம்ம ஒரு 5 மாசத்துல வித்துக்கலாம் திருப்பி.
வாய் பக்கம் இப்ப கிடா குட்டி விலை ரொம்பலாம் சொல்லுதாங்க, அதை வாங்கி ஜெயிக்க முடியுமா?
ஆமா ஆமா, பொருளுக்கேற்ற விலை.
இது எவ்வளவு சொன்னாங்க, எப்படி முடிஞ்சது?
ஜோடி 18 ரூபா சொன்னாங்க, 16 ரூபாய்க்கு நம்ம முடிச்சிருக்கோம்.
ஒரு குட்டி 8000 ரூபாய்.
8000 ரூபாய் ரேஞ்சு.
8000 ரூபாய்னா பரவாயில்ல.
ஆமா,
என்ன ரகங்கள் இதெல்லாம்?
எல்லாமே எட்டையபுரம் கொடியாடு. ஸோ கொடியாடு வேணுங்கிறதுக்காகவே அங்கிருந்து வந்திருக்கோம்.
ஓ, கொடியா இருக்கா எட்டையபுரம் வந்திருக்கீங்க.
ஆமா,
இதான் ஃபர்ஸ்ட் டைமா? இதுக்கு முன்னாடி வந்திருக்கீங்களா?
இல்ல நான் உங்களோட யூடியூப் சேனல்லாம் பார்ப்போம். பட் இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் இங்கே வந்திருக்கோம்.
வந்திருக்கீங்க. இளைஞரா இருக்கீங்க, ஆடு வளர்ப்பு தொழில ஈடுபட்டிருக்கீங்க.
நான் ஐடியில தான் ஒர்க் பண்றேன். பட் இது வந்து சைட் பிஸ்னஸ் தான். வீட்டில் அப்பா அம்மா இருக்காங்க. ஸோ அப்பா அம்மா பார்த்துப்பாங்க.
இப்ப ஐடி தொழில் உள்ளவங்க நிறைய ஒரு ஆடு வளர்க்குறாங்களா?
ஆமா ஆமா, இல்லை எல்லாத்துக்குமே உங்களை மாதிரி யூடியூபர் தானே காரணமே.
அது உண்மைதானா?
நீங்க தான் ஒரு இன்ஸ்பிரேஷன் எங்களுக்குலாம்.
நீ எவ்வளவு குட்டிகள் பெருக்கலாம்னு ஆசை?
இப்போதான் ஃபர்ஸ்ட் வந்து வாங்கியிருக்கோம். ஸோ இப்போ ஒரு 10 குட்டி மட்டும் சாம்பிளுக்கு எடுத்திருக்கோம். ஸோ எந்த மாதிரி க்ரோத் இருக்குன்னு பார்த்துட்டு நாங்கள் ஃபர்தராக வந்துட்டு நிறையா குட்டிகள் வாங்க.
நோய் மேலாண்மை, தீவன மேலாண்மை எல்லாம் படிச்சிட்டீங்களா ஓரளவுக்கு?
அதெல்லாம் ஓரளவுக்கு தெரியும். எந்த நோய்க்கு என்ன மருந்து கொடுக்கணும், இப்போ என்ன மருந்து கொடுத்துருக்காங்க எல்லாமே வாங்கி விற்றவங்கள்ட்டே நம்ம கேட்டு தெரிஞ்சிருக்கோம். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளும் பார்த்துக்கலாம்.
ஒரு தாயாடு 3 குட்டி சூப்பரா இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எந்த ஊர்ல குட்டிகளா இருந்துச்சு ஆடு?
இது சிறுகுளம்யா.
3 குட்டியும் வளர்த்துருமா?
ஆ, நல்லா வளர்த்துருமையா.
பால் வர்க்கம் எப்படி இருக்கு?
6 மாதத்தையும் வளர்த்துருமையா.
ஜம்முன்னு இருக்கு பால் வர்க்கம்.
ஆமாம்.
எவ்வளவு சொல்றீங்க அண்ணாச்சி?
ஐயா 30 ரூபா சொல்லி 27 ரூபா சொன்னோம்யா.
3 குட்டி.
ஆமாம், 3 குட்டி ஆடும். ஆமாம், வயசு 4 வள்ளியா.
ஆட்டுக்கு வயசு இது எப்படி? அடுத்த இது 3 குட்டி போட வாய்ப்பு இருக்கா அண்ணாச்சி?
ஆ, போடுங்கய்யா.
வட்டம் வட்டம் போடும்.
வட்ட வட்டம் 3 குட்டியும் போடுங்க.
ஓகே. பொட்டை குட்டியா கிடா குட்டியா?
2 பட்டம் ஒரு கிடாய்யா.
ஒரு குட்டி போட்டு எவ்வளவு நாள் இருக்கும்? பொடிசா இருக்க
ஆ, ஒரு வாரம் ஆகுதுயா, 8 நாள் ஆகுதுயா.
எதிர்பார்க்கீங்க.
25,000 23 கேட்குறாங்கய்யா.
பரவாயில்லையா, நல்லா வரல. எவ்வளவு நாள் எடுக்கலாம்? 20,000 போட்ட அமௌண்டா எடுக்கலாம்.
6 மாதத்தில் எடுக்காமய்யா.
குட்டி வளர்ந்துரும் அந்த ரேஞ்சுக்குன்னா.
வாங்க.
நல்ல பொருள், நயமா இருக்கு. ஓய், இப்பவுமே காலை போடுதா?
சிவகங்கை மாவட்டம்னே, மாவட்டம் திருப்புவனம் பக்கத்தில் பெத்தானந்த.
ஓகே, ஊர் பேரு?
எட்டையபுரம் குட்டி கொஞ்சம் வளர்ப்புக்கு நல்லா இருக்காது.
இதுக்கு முன்னாடி வாங்கிட்டு போய் வளர்த்துருக்கீங்களா?
போன வருஷம் வந்து வாங்கிருக்கோம்.
அது எப்படி இருக்குது?
அது நல்லா நிற்குது. இப்போ
நல்லா இருக்குது. அது செம்மறியா வெள்ளாடா?
செம்பரி இது 5 ரூபா 5 ரூபா சொன்னாங்க.
செம்மறி தான்.
3 4 ரூபாய்க்கு முடிஞ்சுச்சு.
4000 ரூபா. இது கொண்டு போய் பால் எதுவும் கொடுக்கணுமோ?
பால் போடணும்.
கொடுக்கணும் ஒரு மாசம்னா. இது வளர்த்து என்ன பண்ணுவீங்க?
வளர்த்து பந்தயத்துக்கு தான்.
பந்தயமா இல்லைன்னா பக்கு? அவங்க டீம் பேரு
நேதாஜி வாரியஸ் மடப்பாறை வழக்கு.
அப்படியா? டீம் எப்படி ஸ்ட்ராங்கா இருக்கா?
சாயங்காலம்.
பேர் சொல்ல முடியா அடிக்குமா? சரி, போன வருஷம் வாங்கிட்டு போனீங்களா? பந்தயத்துக்கு ரெடி ஆயிட்டா?
அது இப்பதானே 2 பல்லு போட்டிருக்கு.
எத்தனை பல்லு போட்டோன்னே ரெடி ஆகுமா?
4 பல்லு போட்டதுக்கு அப்புறம் தான்.
4 பல்லு போடணும்னா
கால் கணா, தலை செட்டு நல்லா இருக்கு.
எல்லாம் நல்லா இருக்கா? எதுல வந்தீங்க? வந்தது
குட்டியானையில வந்தோம்னே, குட்டியானை.
குட்டியானையில ஒண்ணுதான் வாங்கியிருக்கீங்க?
இந்த இன்னொரு வாங்கணும்னே.
உள்ள பாத்துக்கிட்டு இருக்கீங்களா? செம்மறி சந்தை நேத்துல
நேற்று தானே நாங்கள் வெள்ளாடு ஏற்றிட்டு வந்தோம் விற்கிறதுக்கு. அது தான் வித்துட்டு வந்து வாங்கிக்கிறோம்.
அங்க உள்ளது இங்க கொண்டு வித்தீங்களா?
ஆ ஆமாண்ணே.
லாபம் இருந்துச்சா?
அது லாபம்லாம் இல்லைண்ணே.
அந்த ஆடுகள் வித்த ஆடுகள் எங்க வாங்கின ஆடுகள்?
அது இங்கே தான் வந்து வாங்கின ஆடு தான்.
எட்டையபுரத்துல ஆடு வாங்கினது தானா?
குட்டியில காசு ஓவரா போட்டு வாங்கிட்டேன். இப்போ விற்கல, அது கம்மியாக தான் விற்கிற மாதிரி இருக்கு.
விற்க புரட்டாசி மாசம் விற்க கூடாது, இல்லைன்னா வாங்கக்கூடிய நேரம் தான்.
ஆ
சரி, ஓகே. என்ன பண்றீங்க? எல்லாம் படிக்கீங்களா? என்ன பண்றீங்க?
காலேஜ் படிக்கிறேன்.
காலேஜ் படிச்சுட்டு இருக்கீங்க.
ஆமாம்,
காலேஜ் படிக்கும் போதுல ஆடு வளர்த்தா படிப்பு முடிஞ்சாதா?
அதெல்லாம் ஒன்றும் பண்ணாதே.
புளியம்போர் ஆடு. அண்ணா எந்த ஊருக்கு?
வள்ளியூர் வள்ளியூர் வள்ளியூர்.
அங்கிருந்து காலைல எத்தனை மணிக்கு கிளம்புனீங்க?
2 மணிக்கு.
2 மணிக்கு கிளம்பி இங்க எத்தனை மணிக்கு வந்தீங்க?
இங்க வரச்சுல 4:30 மணி ஆயிடுச்சு.
எதுல போட்டு கொண்டு போவீங்க?
கார்ல.
Scorpio car.
இது 4 பல்லு, அது பல் சேர்ந்த ஆடு. இது சென்னை ஆடு, அது பாலாடு.
கொடியாடு தான் வேணுமா?
கொடியாடு தான் வேணும். இது வீட்லயும் ஒரு 10 ஆடு இருக்கு.
அதெல்லாம் என்ன ரகங்கள்?
அதெல்லாம் கொடியாடு தான்,
கொடியாடு தான். இதுக்கு ஏத்த கிடா கிடக்குதா முதல்ல?
ஃபுல்லா கொடியாடு தான். இவ்வளோ வளர்த்தி ஒரு கிடா கிடாக்கு கிடாக்கு கிடாலாம் கிடாக்கு.
நெஞ்சு வருத்து கிடக்குது.
இதான் ஃபர்ஸ்ட் டைம் உங்க யூடியூப்பை பார்த்துட்டு தான் வாங்கன்னு வந்திருக்கோம்.
வயசு
இது 4 பல்லு, அது பல் சேர்ந்துட்டு.
சென்னையா இருக்கா?
இது செனை, அது செனை இல்லை. இளஞ்செனை இருக்கலாம், வாய்ப்பு இருக்கு. இல்லாட்டா கிடா.
சென்னை கன்ஃபார்ம் தானா?
இது செனை கன்ஃபார்ம். அது இளஞ்செனை இருக்கலாம், இல்லாட்டா கிடா கிடாக்கு வீட்டுல சேர்ந்து விடும், பிரச்சனை இல்லை.
ஒண்ணு ரெண்டு போதுமா?
இல்லை வாங்கணும், இன்னும் அடுத்து பார்க்கணும். இது 38 ரூபா சொன்னாங்க, நாங்கள் வாங்கினதே 35 ரூபா.
35.
ஏம்மா
விலை எப்படி இருக்கு புரட்டாசி மாசம்?
விலை ஓவர் தான். வேற பிடிச்சிருக்கு, ஆசைப்பட்டிருக்கோம். வேற இதேமே அங்கே வள்ளியூர்ல கிடைக்க மாட்டேங்களா? ஆ இது கிடைக்காது.
இந்த உயரமான ஆடு கிடைக்காது இல்லைண்ணா? அங்க உள்ள எல்லாம் கட்ட கட்டையா இருக்கும்.
அங்கெல்லாம் கட்ட கட்டா இருக்கும். இது வளர்த்தியா இருக்கு. இதுக்கான கிடாயும் வீட்டுல இருக்குல்ல.
இதுக்கு தோட்டம் இருக்காண்டாச்சு வழக்கை தோட்டம்.
நான் தோட்டம் இருக்கு, தென்னை மரம் இருக்கு, அவத்தி இருக்கு, கூவா புல்லு இருக்கு, தட்டை இருக்கு, வேற மக்காச்சோளம் இது போட்டு வளர்ப்பாரு.
எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க அங்க?
10 ஆடு இருக்கு.
இன்னும் எத்தனை ஆடு ஆக்கணும்?
10 ஒரு 10 ஒரு 15 போதும். அது அதுல கிடா மாதிரி ரெண்டு ரெண்டு மாதிரி போடும் போல நமக்கு ஒரு ஆட்டுக்கு ரெண்டு ரெண்டு மாதிரி போடும். ஒரு 5.
ஓ, அதுல இருந்து வர்க்கம் எடுத்துக்கலாம்.
ஆமா, இப்போ இடையில பல் போடாத ஒரு மாதிரியே 20,000 வித்தோம். பல் போடாத ஒரு மாதிரியே 20,000 வித்தோம்.
எத்தனை மாசம் குட்டி அது?
ஒரு 8-9 மாசம் இருக்கும்.
ஓ, இதுல இருந்து எடுத்த வர்க்கம்
ஆமா, இது இல்ல அங்க வீட்டுல கிடக்குது.
இதே மாதிரி உள்ள.
இதே மாதிரி ஐட்டம்.
அப்ப கொடியாட்டுல இருந்து எடுக்கக்கூடிய நல்ல விலைக்கு விற்கலாம்.
சைஸ் வரும். ஏன்னா சாப்பாடும் வச்சிருக்கோம். அதுக்கு எங்கிட்டே சும்மா வளர்க்க முடியாது.
இவனை போட்டா வரும்.
18,000 ரூபாய்க்கு இப்போ 18,000 20,000 ரூபாய்க்கு விற்குன்னா 5,000 8,000க்கு தீவனம் தின்னு இருக்கு. சும்மா சும்மையும் கிடையாது.
ஒரு வருஷத்துல 20,000 ரேஞ்சுக்கு வருது.
ஆமா, ஒரு வருஷம் ஆகல. இப்ப 9 மாசம் என்ன தானே சொன்னேன், ஒரு வருஷம் ஆகல.
அப்ப கொடியாடு லாபம் தான். என்னடா விருதுநகர் மாவட்டம் மடத்துப்பட்டி.
லாபம் தான், லாபம்.
14,000 முடிச்சிருக்கோம். 14,000
அந்த ஆடு மேய்க்கிறதெல்லாம் யாரு?
நாங்கள் தான் வச்சோம்.
நீங்க தான். எத்தனை ஆடு வளர்க்கீங்கம்மா வீட்டுல?
வீட்டில் ஒன்று கிடக்கு.
ஒண்ணு கிடக்கு.
என்ன காரணம் எட்டயபுரத்து வந்திருக்கீங்க? அங்கோட்டி நிறைய பங்கூர்ல சந்தைகள்லாம் உண்டுல, வட்ட வட்டம் எட்டயபுரத்துல வாங்குவீங்க.
இங்கேதான் வாங்குவோம்.
எப்படி இருக்கு எட்டையபுரம் பொருள்?
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்குங்களா? இது சென்னையாடா சென்னை இல்லையா?
சொன்னது
வயசு என்னாச்சு இது?
வயசு 6 பல்லாம்.
6 பல்லு. ஒரு 10 ஆடு வளர்க்கலாமா இன்னும் வருங்காலத்துல?
வளர்க்கலாம்.
காசு வேணும். 10 ஆடு வளர்த்தா ஒரு 10,000 ரூபாய் கிடைக்குமா?
ஆமாம்,
கிடைக்கும், அதான் நம்பிக்கை. சரி, பெண்களுக்கு இந்த ஆடு வளர்ப்பு எப்படி தொழில் அண்ணாஜி?
நல்லா இருக்கும்.
எப்படி தொழிலுமா?
ஆமாம் ஆமாம்.
நல்ல தொழில் தானா? எத்தனை பேர் வந்தீங்க?
நாங்கள் தான் 4 பேர் வந்தோம்.
ஓ, எல்லாரும் சேர்ந்து அவங்களுக்கெல்லாம் பிடிச்சிட்டாங்களா?
அவ இனிமே பிடிப்பாங்க.
பாத்துக்கிட்டே இருக்காங்க. இது உங்களுக்கு மனசுக்கு பிடிச்சி வாங்கிட்டீங்க. ஒரிஜினல் எட்டையபுரம் குட்டிகள் எல்லாம் கிடா குட்டியா பெட்ட குட்டியா அண்ணாச்சி?
பொட்டைக்குட்டி.
பெட்ட குட்டி வளர்ப்புக்கா?
ஆமாண்ணா, வளர்ப்புக்கு.
எத்தனை எண்ணிக்கை?
7 7.
7. என்ன காரணம் பெட்டை வாங்கிருக்கீங்க?
ஏன்னா இது ஆட்டுக்கு ஆகிறதுக்காக வாங்கியிருக்கோம்.
ஆடா உண்டாக்கணும்.
உண்டாக்குது. இது ஒரு குட்டி 7 ரூபா சொன்னாங்க, இப்போ 6,300.
6,300. விலை எப்படி இருக்கு? 6,300னா குறைவுதான்.
குறைவுதான்,
இது குறைச்சு கொடுக்க மாட்டாங்க.
கொடுக்க மாட்டாங்க.
சரி, இதுல சிறப்புகள் சொல்லலாம். இந்த ஆடு எப்படி இருக்கும்?
ஏன்னா இது பொட்டாடு நல்லா இருக்கும்ண்ணா. நம்ம
நல்லா இருக்கும். வருஷத்துக்கு ஒரு குட்டி தான் போடுமா?
வருஷத்துக்கு ஒரு குட்டி தான்.
இல்ல 6 மாசத்துக்கு ஒரு குட்டி போடுன்னு சொல்றாங்களா?
இல்லை இல்லை இல்லை, அது ஆடு நம்ம வளர்க்கறத பொறுத்து.
வளர்த்தை பொறுத்து இருக்குன்னா எத்தனை ஆடு வளர்க்கீங்க நீங்க?
நாங்கள் இப்பதான் வாங்கி சேர்க்கணும். ஏற்கனவே ஒரு 10 ஆடு இருக்கு, அது கூட நம்ம.
இதான் புதுசா இது பண்றீங்க.
ஆமா.
இந்த ஒரு கோயில்பட்டி
ஆ கன்னிக்கடை ஆட்டுக்கு ஆட்டுக்கு
ஆட்டுக்குன்னா நிறைய பேர் கொடியாடு தான் வாங்குவாங்க.
கன்னிக்கடை. ஆ ஆ 2 பல்லு.
இது நல்லா இருக்குமா? வயசு எப்படி ஆட்டு இது? 2 பல்லு.
அவர் 19 ரூபா சொன்னாங்க, 16 ரூபாய்க்கு முடிச்சாச்சு.
எத்தனை ஆட்டுக்கு ஒரு கிடா தேவைப்படும்?
ஒரு 10 ஆட்டுக்கு ஒரு கடை ஒன்று
ஆட்டுக்கு உங்க மத்தியில இவ்வளவு உயரம் இருக்கணும், நீளம் இருக்கணும், அப்படி இப்படி எல்லாம் இருக்கா? இதுல 10 பொருத்தமும் ஜம்முன்னு இருக்கா?
இருக்கு, எல்லாம் இருக்கு. நல்லா இருக்கு, 2 பல்லு நல்லா இருக்கு.